ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். அண்ட் இந்த வீக்கோடைய லாஸ்ட் எபிசோட் ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்துச்சு. Because Deepavali காஸ்டியூம்லையாச்சும் நம்மளுடைய அழகான கப்பல் வீக்காக்கு வந்து ஏதாவது நல்ல சீன்ஸ் வச்சுருப்பாங்க, சோலோவாக சீன்ஸ் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ரீசெண்ட் டைம்ஸாக இந்த மாதிரி நல்ல அழகான காஸ்டியூம் போட்டுட்டு இருக்கும்போது அவங்களுக்குன்னு ஒரு குட்டி குட்டி சீன்ஸ் எல்லாம் வைக்கவே மாட்றாங்க டீம், அதாவது தனியாக வைக்க மாட்றாங்க. அது வந்து கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக இருந்துச்சு. பட் ஒரு பெரிய ஹோப்போட இன்னைக்கு பார்த்துட்டு இருந்தேன். பட் இன்றைக்குமே வந்து அந்த காஸ்டியூமில் சீன்ஸை கிடையவே கிடையாது. டீம் வந்து அதெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த யூஸ் பண்ணிக்கவே மாட்றாங்க அப்படின்னு ஒரு குட்டி ஃபீல் இருக்குது மைண்டில். ப்ரோமோ கண்டென்ட் தான் கங்கா அண்ட் யமுனா ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம காவேரிக்கு கால் பண்ணி அந்த வீட்டை நாங்கள் விற்கிற ஐடியாவில் இருந்தாலும் நீ வாங்கவே கூடாதுன்னு தெளிவாக சொல்ல, அதுக்கு காவேரியும் எவ்வளவோ எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. நம்ம நான் வாங்குறது தானே நல்லது, because வேற யாராவது வாங்கினா அது நம்ம கையை விட்டே போயிடும். பட் நான் வாங்கினா அது நம்ம அப்பா ஞாபகமாக எப்பவுமே நம்ம கூடவே இருக்கும், அம்மா நினைக்கும் போதெல்லாம் வந்துட்டு அங்கே போயிட்டு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நல்லா அழகாக புரிய வைக்கிறாங்க. பட் இப்படியும் சில சிஸ்டர்ஸ் இருப்பாங்களா அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன எமோஷன்ஸ் சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எல்லாருக்குமே கம்பல்சரியாக இருக்கும். ஏன்னா அப்பா இல்லை அப்படின்னு சொல்லும் போது அவரோட நினைவாக இருக்க அந்த வீடு வந்து கண்டிப்பாக நம்ம போக விடக்கூடாது, ஏதாவது ஒரு வழியில அது நம்ம கூட இருக்காதா அப்படின்னு தான் ஃபீல் பண்ணுவோம். பட் இன்னைக்கு இந்த ரெண்டு தங்கச்சியும் அம்மன் அக்கா தங்கச்சியும் வந்து ரொம்ப ஓவராக போயிட்டாங்க. அதனால தான் காவேரி எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு கோவம் வந்து அவங்க அக்கா தங்கச்சி அப்படின்னு கூட பார்க்காம நான் தான் அந்த வீடை விற்கிறதா இருந்தால் வாங்குவேன் அப்படின்ட்டு சேலஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபைனலி இந்த இதோட கண்டினியூட்டி வரும் அப்படின்னு பார்க்கும்போது வரல, அப்படியே டேரெக்டாக நைட் சீனை கொண்டு வந்து நம்ம விகாவுடைய கார் சீன் இருந்துச்சு. ஈவன் அதே சாரி தான் வந்து காவேரி அன்னைக்கு தீபாவளிக்கு முன்னாடி நாள் நைட் வந்து செலிப்ரேட் பண்ணாங்களே அந்த சாரின்னு நினைக்கிறேன். ஸோ விஜய் காவேரி குட்டி கார் சீன், அதில் வந்து காவேரி வந்து புலம்புறாங்க, இப்படி எப்படி அவங்க என்னுடைய சிஸ்டர்ஸ் வந்து மாறினாங்கன்னே தெரியல, இது அவங்கள மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகலை அப்படின்னு சொல்லும் போது நம்ம பாஸ் வந்து கரெக்டாக எல்லாத்தையும் வந்து ஜட்ஜ் பண்ணி செமையாக ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லியிருந்தாரு. இது வந்து அவங்களுடைய மேபி இன்செக்யூரிட்டிஸாக இருக்கும். ஏன்னா கங்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஹஸ்பண்ட் கூட இல்லை அப்படின்ற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், இன்னொரு சைடாக நிவின் யமுனா வந்து நிவின் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இல்லை. ஸோ மேபி அதெல்லாம் வந்து அவங்க கம்பேர் பண்ணும்போது ஊ நீ வந்து ரொம்ப ஹாப்பியாக லைஃப்பை லீட் பண்ணுற என் கூட, ஸோ அந்த ஒரு ஜலசியாக கூட இருக்கலாம். நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா சாரி அப்படின்ற மாதிரி சொல்ல, அது நீங்கள் கரெக்டாக தான் சொல்கிறீங்க அப்படின்னு தான் காவேரியுமே சொன்னாங்க. எக்ஸாக்டாக விஜய் என்ன சொன்னாரோ அதுதான் உண்மையான விஷயம். அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் நம்ம காவேரியை வந்து இவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்களேன்ற ஒரு குட்டி ஜலசியுமே வந்து மைண்டில் போயிட்டுருக்கு. அதனால அவங்க வந்து இந்த வீடு விஷயத்துல கூட இந்த அளவுக்கு வந்து யோசிக்கிறாங்கன்னு தோணுது. அண்ட் குட்டி கான்வர்சேஷன்ல ஃபைனலி பர்கர் சாப்பிட்றியா அப்படின்னு விஜய் கேட்க, காவேரியும் நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து ரொம்ப டெம்டிங்காக இருக்குது, பர்கர் வேணும் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் வந்து நேராக பர்கர் சாப்பிட்ற சீன் தான் வைப்பாங்களோ அப்படின்னு பார்த்தா அப்படியே கட் பண்ணி பொழுது விடிஞ்சாச்சு. எஸ், நம்ம சாரதாம்மா வந்து மூணு சிஸ்டர்ஸையும் ஒன்றா கூப்பிட்டுருக்காங்க இந்த வீடு விஷயமா பேசுறதுக்கு. யமுனா, நர்மதா அண்ட் காவேரி மூணு பேருக்கும் வந்ததும் அழகாக வந்து இட்லி எல்லாம் கொடுத்து நல்லா ஃபயர்ஃபுல்லாக சாப்பிட வச்சுதான் அந்த ஒரு கான்வர்சேஷனை எடுக்கிறாங்க. அப்பயும் வந்து கங்காவும் யமுனாவும் கங்கா வந்து சொல்கிறாங்க, பக்கத்துலேயே வந்துட்டு ஹோம் ஸ்டே வச்சிருக்க ஒரு பர்சன் இம்ரான் நினைக்கிற ஒரு பேர், ஸோ அவர் வந்து வாங்கிக்கிறதுக்குல இன்ட்ரெஸ்ட் காட்டுறாரு. ஸோ அவருக்கே வித்துடலான்னு சொல்லும் போது யமுனாவும் எனக்கு அதுதான் சரின்னு படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சாரதா வந்து உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, நீங்கள் நிஜமாவே என் வயிற்றுல தான் பிறந்தீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டு அப்படியே முடிச்சிட்டாங்க. ஸோ அப்கமிங்கில் சாரதாம்மா ஏதோ ஸ்ட்ரிக்டாக வந்து ரெண்டு தங்கச்சிங்கிட்டையும் பேச போகிறாங்க போல, ஐ மீன் அக்கா தங்கச்சிக்கிட்ட பேச போகிறாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் அந்த மனசெல்லாம் மாறி தான் கொடைக்கானலுக்கு ரெண்டு பேரும் மூணு பேரும் போகிறாங்களா, அதர்வைஸ் இவங்க சாரதாம்மா சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு வேற ஏதாவது பிளான் பண்ணி அங்கே போயிட்டு பண்ண போகிறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி சாரதாம்மா சொல்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அரை மனசோட போய் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க போல். ஏன்னா அங்கே போயிட்டு நிறைய ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஏதாச்சும் பிளான்லாம் அவங்க உள்ளே வச்சிருந்தாங்கன்னா அதெல்லாம் போயிட்டு என்ஜாய் பண்ண முடியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சண்டே அன்னைக்கு ப்ரொமோ வரும். ப்ரொமோ வந்தாலே நமக்குமே வந்து கிளியரான ஒரு கண்டென்ட் கிடைக்கும். இன்னைக்கு எபிசோட் பற்றின உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.